காலையில் கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்க்கறதுக்கு டைம் கிடைக்கிது அப்படின்னா அது என்ன டேயாக இருக்கும்? சண்டே தாங்க, வேற ஒன்றும் இல்லை. யூஸ்வலாக சண்டே அப்படின்னாலே மாவு அரைச்சி வச்சிருவேன். அந்த வீக்கு தேவையான மாவு அரைச்சி வச்சிருவேன். இந்த டைம் பார்த்தீங்கன்னா கம்பு மாவு அரைச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி அரிசி 2 டம்ளர், நான் அதுக்கு வந்து 5000 அரிசி தான் 2 டம்ளர் எடுத்திருக்கேன். அப்புறம் 2 டம்ளர் கம்பு, இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒன்றா ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் 1 டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனித்தனியாக அதை ஊற வச்சுக்கலாம். அது ஒரு 5-6 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் தான் மாவு அரைக்கணும். ஸோ அரிசி கழுவுன அந்த அரிசி உளுந்தெல்லாம் வாஷ் பண்ண தண்ணி இருக்கும் இல்லையா, அதை வந்து செடிக்கு ஊற்றிட்டேன். புதுசாக ஒரு 2-3 செடி வாங்கி வச்சேன். முல்லை அப்புறம் பிச்சிப்பூ அது வாங்கி வச்சுருந்தோம், அதுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா பச்சைப்பயிறு கஞ்சி தான். சிம்பிளான ரெசிபி தான். அரிசி, அப்புறம் ஊற வச்ச பச்சைப்பயிறு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், 4 பல் பூண்டு, இதை நல்லா குழைய வேக வச்சுக்கணும். அது கூடவே தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டோம்னா டேஸ்டியாக இருக்கும். நான் அன்றைக்கி வெறும் பால் தான் ஊற்றி மிக்ஸ் பண்ணேன். ஸோ கஞ்சி ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாச்சு.